அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தகத்தை படித்த போது எனக்கு தமிழ்நாட்டு ஆளுநர் ரவியின் நினைவு வந்தது. அவர் நமக்கெல்லாம் ஒரு வில்லன். இந்த வில்லன்கள் சில சமயங்களில் உண்மையை பேசுவார்கள். நாம் வில்லன், அதனால் உண்மையே பேச மாட்டார் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். தவறி போய் அவர் ஒரு உண்மையை பேசினார். சனாதனம் என்றால் என்ன என்று பேசுகிற போது, சனாதனம் என்பது இங்கிருந்துதான் புறப்பட்டது என்று சொன்னார். உடனே அவருடைய பேச்சுக்கு கடும் எதிர்ப்பு வந்தது. சனாதனத்திற்கு வடக்கே இருந்து வந்ததே தவிர தெற்கே இருந்து புறப்பட்டது அல்ல என்று பல பேர் பதில் சொன்னார்கள். ஆனால் உண்மையில் சனாதனம் புறப்பட்டது இங்கிருந்துதான். வடக்கே அந்த பிரச்சனையை இவர் தொட்டிருக்கிறார். வடக்கே வேதங்கள் தோன்றின என்பது உண்மை. அந்த வேதங்களுக்கு வியாக்கியானம் கொடுத்தவர்கள் எல்லாம் இங்கேதான் தோன்றினார்கள். சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஆதிசங்கரர் அவர் காலடியில் தோன்றினார், வடக்கே தோன்றவில்லை. காலடியில் அப்போது அவர் பேசிய மொழி தமிழ்தான், மலையாளம் இல்லை. ஆதிசங்கரருடைய தத்துவத்தை ஏற்றுக்கொள்ளாத ராமானுஜரும் இங்குதான் தோன்றினார். ஸ்ரீபெரும்புதூர் அவருடைய ஊர். அவரும் சனாதனவாதி சனாதனவாதி தான். இன்னொருவர் கர்நாடகத்திலே தோன்றினார், மத்துவர். ஆக சனாதனம் பற்றி பேசியவர்கள் இங்கிருந்துதான் புறப்பட்டார்கள். ஆதிசங்கரருடைய சனாதனம் என்ன? அந்த சனாதனத்தை எதிர்த்த மறுத்த கவிஞர்களும் சிந்தனையாளர்களும் இங்கேயே தான் தோன்றினார். ஆக சனாதனம் தோன்றியதும் இங்குதான், சனாதனத்திற்கான எதிர்குரலும் தோன்றியது இங்குதான். எதிர்குரல் தான் பாரதியினுடைய குரல், எதிர்குரல் தான் வள்ளலாருடைய குரல். அவர் என்ன சொன்னார் ஆதிசங்கரர்? அவர் ஒரு கோட்பாட்டை நிறுவினார். அத்வைதம் என்பது அந்த கோட்பாடு. அத்வைதம் என்று சொன்னால், துவைதம் என்று சொன்னால் இரண்டு, அத்வைதம் என்று சொன்னால் இரண்டும் அல்ல என்று இந்த கோட்பாட்டை அவர் முன்வைத்தார். அது என்ன அத்வைதம் என்று கேட்கலாம். அதாவது ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்று என்று சொன்னார். அதாவது இறைவனும் உயிரும் ஒன்று என்று சங்கரர் சொன்னார். ராமானுஜர் சொன்னார், இல்லை, இந்த உலகம் எல்லாம் ஒன்று ஒன்று உண்மையானதுதான், இந்த அத்வைதத்திற்கு இதெல்லாம் விசேஷமானவை, அதனாலே இது விசிஷ்டாத்வைதம் என்று அவர் சொன்னார். இது வேறு அது வேறு, பரமாத்மா வேறு ஜீவாத்மா வேறு என்று மத்துவர் சொன்னார். இப்போது பிரச்சனை எங்கே வருகிறது என்று சொன்னால், இந்த அத்வைதம் பற்றி விளக்கமாக பேசுவதற்கு இது நேரம் அல்ல. ஆனால் அந்த கோட்பாட்டை எதிர்த்தவன் பாரதி. சங்கரரின் தத்துவத்தை மாயாவாதம் என்று சொல்வார்கள். மாயாவாதம் என்று அவர் சொல்லவில்லை, அவருக்கு பின்னாலே அவருடைய தத்துவத்தை விளக்கியவர்கள் அதை மாயாவாதம் என்று சொன்னார்கள். அந்த மாயாவாதத்தை எதிர்த்தவன் பாரதி. அந்த கண்ணோட்டம் தவறு என்று சொன்னவன் பாரதி. அவன் இந்த உலகம் உண்மை, மனைவி உண்மை, குழந்தை உண்மை என்று சொன்னான். ராத்தே முத்து தன்னுடைய நூலில் அந்த மாயாவாதத்தை பழிக்கின்ற ஒரு பாடலை எடுத்து காட்டியிருக்கிறார். இன்னும் பல பாடல்களும் உண்டு. பாரதி சொல்வான், பித்தரே என்று அழைப்பான். பித்தரே அனைத்துயிரும் தெய்வம் என்று நிகழ்த்துவது உண்மையாயின் நித்தமுமது அருகினிலே குழந்தை என்றும் மனைவி என்றும் நிற்பனவும் தெய்வம் என்று நிகழ்த்துவீரோ என்று சொல்வான். ஏன் பாரதி மாயாவாதத்தை எதிர்த்தான்? அதற்கு முக்கியமான காரணம், அவன் சுதந்திர போராட்ட வீரன். சுதந்திர போராட்டத்தை வீரன், அந்த எதிர்ப்பை உண்மை என்று நம்பியவன். வெள்ளைக்காரர்களையும் வெள்ளைக்காரனும் கடவுள்தான் என்று ஏற்றுக்கொண்டால் வெள்ளைக்காரனை எதிர்த்து ஏன் போராட வேண்டும்? முதலாளியும் கடவுள்தான், அது பரமாத்மா அல்லது ஜீவாத்மா என்று வைத்துக் கொண்டால் இந்த முதலாளியை எதிர்த்து எதற்காக தொழிலாளி போராட வேண்டும்? ஆகவே பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒன்று என்று சொல்லுவதை பாரதி ஏற்கவில்லை. அதனாலேதான் இந்திய சுதந்திர போராட்டத்தின் மீது அவனுக்கு இருந்த நம்பிக்கையின் காரணமாக ஆதிசங்கரர் சொன்னதை எல்லாம் பொய் என்று சொன்னார். நித்தம் உமது அருகினிலே நிற்ப நிற்கின்ற மனைவி, குழந்தை இதெல்லாம் உண்மை என்று சொன்னார். காண்கின்ற காட்சியெல்லாம் உண்மை என்று சொன்னார். அந்த பிரச்சனையை நம்முடைய ராத்தே முத்து தன்னுடைய நூலில் கொண்டு வந்திருக்கிறார். எனக்கு முன்னால் பேசிய சைதை ஜே அவர்களும் இதை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். நான் முத்துவுக்கு இங்கே பேசிய தமிழ்ச்செல்வன், இங்கே பேசிய ரோஹிணி அவர்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டது போலவே இதை பற்றி நீங்கள் விரிவாக எழுத வேண்டும். ஏனென்றால் இந்துத்துவாவை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய மூலத்தை தேடி செல்ல வேண்டும். மூலம் என்பது பிஜேபி அல்ல. பிஜேபி என்பது கிளை, மரத்தினுடைய கிளை தான். வேர்களை நாம் தேட வேண்டும். வேர்களை தேட வேண்டும் என்று சொன்னால் சனாதனத்தை பற்றிய ஒரு சரியான புரிதலுக்கு நாம் வர வேண்டும். அதற்கு பாரதியினுடைய கவிதைகள் உதவியாக இருக்கும். நீங்கள் ஏற்கனவே அந்த பிரச்சனையை எடுத்து விட்டீர்கள். எடுத்த அந்த பிரச்சனையை விரிவாக எழுத வேண்டும் என்று நானும் அவர்களைப் போலவே உங்களை கேட்டுக்கொள்ளுகிறேன். அதன் மூலமாகவே நீங்கள் பிஜேபி ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு எதிராக ஒரு கருத்தியல் போராட்டத்தை நடத்துகிறேன் என்ற ஒரு பெருமையை கொள்ள முடியும். ஆகவே தயவு செய்து அதை எழுதுவதற்கு நீங்கள் தயாராக வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகிறேன். அது மாத்திரமல்ல, தனிப்பட்ட முறையில் முத்துவை எழுத வேண்டும் என்று வற்புறுத்தியவர்களில் நானும் ஒருவன். முத்து எனக்கு வலதுகரம் போல, பிரின்ஸ் கஜேந்திர பாபு இடதுகரம் போல. என்னுடைய அசல் கரங்கள் பலவீனம் அடைந்து விட்டாலும் கூட இந்த இரண்டு கரங்களும் பலவீனம் அடையவில்லை. இவர்கள் எல்லாம் போராளிகளாக இருக்கிறார்கள். இங்கே நாகராஜன் இருக்கிறார். அவர் முத்துவை நீங்கள் எப்படியாவது வற்புறுத்தி இந்த புத்தகத்தை விரிவாக எழுதுவதற்கு தூண்டுகோலாக இருந்து அதை கொண்டு வர வேண்டும். கொண்டு வந்த அந்த விழாவை இது போன்ற ஒரு அரங்கில் அல்லாமல் ஒரு பெரிய அரங்கில் நடத்த வேண்டும். அந்த நூல்களை எல்லாம் இலவசமாக கொடுக்க கூடாது, வருகிறவர்களை வாங்க வைக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு விழாவை நீங்கள் நடத்த வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு விழா நடத்துகிற போது என்னாலும் வர முடியும் என்று உங்களுக்கு உறுதிமொழியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.